வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று புதிய லஞ்சு கூடை, new model லஞ்சு கூடை எப்படி அடி போடுவது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த லஞ்சு கூடைக்கு வந்து 8.5 அடியில் 19 வயர் கட் பண்ணணும். ப்ளூ கலரில் 2 வயரும், சந்தன கலரில் பிஸ்கட் கலரு அதில் வந்து 17 வயரும் கட் பண்ணிக்கிறேன். இந்த 2 வயரையும் ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் வயரை ஃபஸ்ட்டு கார்னர்லையும் கடைசிலையும் ஒன்று பின்னிக்கிறோம். மீதி 17 வயரு இடையில இந்த ப்ளூ கலர் வயரை ரெண்டாக மடிச்சுக்கிறணும். அந்த சந்தன கலர் பிஸ்கட் கலர் வயர் இருக்குல்ல, அது 3.25 அடி ஸ்கேலில் அளந்து 3.25 அடிக்கு வச்சு அந்த இடத்துல மடித்து இந்த ப்ளூ கலர் வயரை மடித்து ரெண்டு ரெண்டு சேர்த்து பேசிக் நாட் போடணும். கவனமாக அந்த இதுதான் மெயினு. அந்த ரன்னிங் வயரை வந்து 3.25 அடி அளந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம அந்த ப்ளூ கலர் வயர் மடித்து லூப் ஃபார்ம் பண்ணி பேசிக் நாட் போட்டுக்கணும். அதுக்கடுத்து நம்ம சந்தன கலர் வயரை ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டாக மடித்து பேசிக் நாட் போடணும். ரெண்டு வயரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போடுங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு வரணும். அந்த 3.5 அடி ரன்னிங் வயரு வச்சு கட் பண்ணுறோம். அதிலிருந்து நம்ம பேசிக் நாட்டு போட்டுட்டு வரணும். மொத்தம் 17 வயர் சந்தன கலரும் ப்ளூ கலர் வந்து 2 வயரும். இந்த கார்னர்லேயும் கடைசியிலையும் நம்ம வந்து ப்ளூ கலர் போட்டுறோம். மீதி இடையில 17 வயர் வந்து இடையில போட்டுக்கிறோம். ஒவ்வொரு வயரையும் ரெண்டு ரெண்டாக மடித்து ரன்னிங் வயர் வச்சு பேசிக் நாட் போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சைடில் உள்ள வயர் வந்து 3.25 அடி, ஃப்ரண்ட்டில் போகிறத நம்ம 8.5 அடியில் கட் பண்ணுறோம்.
இப்போ அடி போட்டாச்சு. அடி போட்ட உடனே இந்த வயரை நல்லா டைட் வச்சுட்டு இந்த 3.25 அளந்தோம்ல அந்த அளவு வச்சு இந்த ரன்னிங் வயரை கட் பண்ணணும். சைடும் சைடும் வயர் கம்மியாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த வயரை எடுத்து நம்ம அளவு வச்சு ரன்னிங் வயரை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதே போல் இந்த சைடு வயரு 3.5 அடி கட் பண்ணணும் 3.25, அந்த அளவு எடுத்து மடித்து ரன்னிங் வயரை இங்கே லூப் ஃபார்ம் பண்ணி அங்கே அந்த லூப்புக்குள்ளே இந்த ரன்னிங் வயரை வச்சு நாட் போடணும். பேசிக் நாட்டு எப்படி போடணுன்ற என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து பழகிக்கோங்க புதுசாக உள்ளவங்க. இந்த லஞ்சு கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் கவனமாக மட்டும் இதை கவனித்து பின்னி பழகுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த லஞ்ச் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னி விற்கிறவங்களுக்கும் நல்லா சேல்ஸ் பண்ணலாம், ஆர்டர்ஸ் நிறையா வரும். கடைசியாக வந்து இந்த சைடில் உள்ள வயரை வச்சு அளந்து கட் பண்ணணும். ரன்னிங் வயரை ஃப்ரண்ட்டில் இருக்கிற வயரை எடுத்து அளந்துடாதீங்க. சைடில் உள்ளதை வச்சு கட் பண்ணிவிட்டு அடுத்து சைடில் உள்ள வயரவே எடுத்து அளந்து அடுத்த லைனு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேலே போட்டோம்ல, அடுத்து கீழே உள்ளதை மேலே வச்சு போடணும். இந்த சந்தன கலர் வந்து 5 லைன் போடணும் மொத்தம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த வயரை லூப் ஃபார்ம் பண்ணி அது மேலே இந்த வயரை வச்சு கீழே உள்ள மேலே எடுத்து வச்சுட்டு அடுத்து இந்த லூப்புக்குள்ளே ரன்னிங் சைடில் உள்ள வயரை கோர்த்தமாக்கு பேசிக் நாட் வந்துடும். அப்படியே தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும். போட்டு முடிச்சாச்சு மூணாவது லைனு. இப்போ இந்த ப்ளூ சந்தன கலர் வந்து 5 லைனும் ப்ளூ கலர் வயர் வந்து கீழே 3 லைன் போட்டிருக்கேன். அதே மாதிரி மேலேயும் 3 லைன் போடணும். ப்ளூ கலர் வயரை மடித்து லூப் ஃபார்ம் பண்ணி அந்த லூப்புக்குள்ளே விட்டு பேசிக் நட் போடணும் இந்த மாதிரி. இப்போ இந்த ப்ளூ கலர் வயரு மேலே 3 லைனு, கீழேயும் 3 லைனு, நடுவில் வந்து அந்த எல்லோ கலரு சாண்டல் கலர் போட்டிருக்கேன். மொத்தம் 11 லைன் அடி போடணும். 11 லைன் அடி போடணும்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் பின்னிகிட்டே வாங்க. நல்லா கீழே உள்ள வயரையும் நல்லா டைட் வச்சு பின்னணும். பின்னிட்டு இங்கே கடைசியில் வந்து சைடில் உள்ள வயரை கட் பண்ணி விடணும். ரன்னிங் வயரை வச்சு அளந்து சைடில் உள்ள வயரை வச்சு அளக்கணும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற வயரை வச்சு அளக்காதீங்க, அதிகமான வயரு. பின்னிட்டு சைடில் உள்ள வயரை வச்சு அளந்து கட் பண்ணிடணும். மொத்தம் 11 லைனு. அந்த சாண்டல் கலர் 5 லைனு, ப்ளூ கலரில் மேலே 3 லைனு, கீழே 3 லைனு. அதுக்கடுத்து நம்ம வந்து இதை முடிச்சுட்டு இப்போ 2 தான் போட்டிருக்கு. இந்த மாதிரி வயரை மடித்து மறுபடியும் அடுத்த லைனு ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நாட்டும் பின்னுறப்ப நல்லா டைட்டாக இழுத்து வச்சு போடுங்க, லூஸ் ஆகிராமல். இப்போ 3 லைன் முடிச்சாச்சு. அடுத்து சாண்டல் கலர் வயரை நம்ம இந்த முறை 3வது லைனில் வச்சு ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக கோர்க்கிறதுக்கு வயரை விட்டுட்டு நம்ம அடுத்து பேசிக் நாட்டு போட்டு ஆரம்பிக்கிறோம். இந்த வயரை ஆரம்பித்து அடுத்து அப்படியே கட் பண்ணாமல் மூளை திருப்பணும். கார்னர் திருப்புதல் இந்த மாதிரி தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க. பின்னிட்டு கார்னர் திருப்பணும். அது இவ்வளோ நேரமும் சைடில் உள்ள வயரை அளந்து கட் பண்ணி விட்டோம். இப்போ வந்து 11 லைன் போட்டு முடிச்சாச்சு. நம்மளுக்கு அடி போதும். அதனால் தொடர்ந்து மேலே பின்னணுன்றதுக்காக அப்படியே வயரை கட் பண்ணாமல் மூளையை திருப்பிடணும். அப்படியே தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க, கட் பண்ணக்கூடாது. அடுத்து கார்னர் மூளை கார்னரை திருப்பணும். அப்படி 3 முடித்து ஒன்றா வர மாதிரி வரும். அதை வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க.
வயரை கட் பண்ணி விடாமல் அப்படியே தொடர்ந்து அந்த ரன்னிங் வயர் வச்சு பின்னிக்கிட்டே வர்றது கார்னர் திருப்புதல். அடுத்து இந்த கார்னரு 4 கார்னரும் திருப்பிட்டு நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒரு லைனை முடிக்கணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு உங்களுக்கு அடி எப்படி போடணும், கார்னர் எப்படி திருப்பணும், ஏணிப்படி முடித்து எப்படி போடணும், அதை இந்த அடி போடுறதில் நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. இந்த ஒரு கூடை கற்றுக்கிட்டாலேவோ உங்களுக்கு நிறையா வருமானம் தரும். நான் அந்த அளவுக்கு பின்னி சேல்ஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். நல்லா லஞ்ச் பேக்கு ஆர்டர்லாம் நிறையா வரும். நீங்கள் ஆர்டர் எடுத்து கூட நிறையா பின்னி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து 3 ரோல் தேவைப்படுது. 2 ரோல் சாண்டலும் ப்ளூ கலர் 1. இப்போ சாண்டல் கலர் 2 தேவைப்படும். ப்ளூ கலர் இந்த சைடில் கைப்பிடி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூலையை திருப்பிட்டு அதே போல் அடுத்த கார்னரையும் திருப்பணும். இந்த கார்னரும் 4வது கார்னரும் வந்துடுச்சு. கீழே உள்ள வயரை நல்லா இழுத்து டைட்டாக்கிட்டு அடுத்த லைன் போடணும்.
இந்த மூலையும் திருப்பிட்டு அடுத்து வந்து நம்ம ஏணிப்படி முடித்து எப்படி போடணும் அப்படின்றத பார்ப்போம். ஏணிப்படி முடித்து எப்படி போடணும்னு என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 4 மூலையும் திருப்பி கட் பண்ண வயரை கட் பண்ணாமல் தொடர்ந்து ரன்னிங் வயர் வச்சு நல்லா டைட்டாக பின்னிக்கிட்டே வாங்க. பின்னிட்டு இது ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ மேலே உள்ள வயரை வந்து இப்போ கொஞ்சமாக வயர் விட்டுருந்து வந்து கீழே வந்து கோர்த்து விட்டுறணும், கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக. ஒரு 4-5 பூவில் கோர்த்து விட்டோமாக்கா அந்த வயர் டைட்டாக நின்றுக்கிறோம். ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சமாக வயர் விட்டுருந்தோம்ல, அதை கோர்த்து விட்டுட்டு இந்த ஏணிப்படி முடித்து மேலே உள்ள வயரை வந்து கீழே லூஸ் படுத்திட்டு திருப்பி மேலே இழுத்தமாக்கும் 1 இன்ச்சு வரைக்கும் இழுத்துட்டு இந்த சைடில் உள்ள வயர் ரெண்டாக மடித்து அந்த லூப்புக்குள்ளே வைக்கணும். 2 வயரும் ஒன்றா பார்த்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு மேலே ஒரு சைடு வயர் இருக்கும்ல, அந்த வயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே கோர்க்கணும். கோர்த்துட்டு கீழே உள்ள வயரை வந்து மேலே இருக்கிறத கீழே இழுத்து டைட் வச்சமாக்கும் ஏணிப்படி முடிச்சு கிடச்சிரும். இந்த மாதிரி டைட் வைங்க. இப்போ ஒரே லைனாக வந்துடுது ஏணிப்படி முடிச்சு போட்டோன்னே, ஏற்றி இறக்கி இல்லாமல். அடுத்த நாட்டு வந்து பக்கத்தில் அதிலே போடாமல் அடுத்து பக்கத்தில் உள்ள பூவில் ஆரம்பிக்கணும். ரன்னிங் வயரை இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி கீழே இருக்கிற வயரை சுற்றி உள்ள நாட் போட்டோமாக்கும் அடுத்த லைன் தொடங்கிறது. இதே மாதிரி தான் நீங்கள் ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும், ஆரம்பிக்கணும். இப்போ இந்த இதில் கூடைக்கு லஞ்ச் பேக்கு எப்படி அடி போடணும், ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணும், மூளை எப்படி திருப்பணுன்றதை நீங்கள் கற்றுருப்பீங்க. ரொம்ப நன்றி. முடிக்கிறேன்.